இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, எந்த கொள்கையின் அடிப்படையில் இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது? எந்த கொள்கையின் அடிப்படையில் இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ அரசு நெறிமுறை நெறிமுறை கோட்பாடு, ஆப்ஷன் பி வயது வந்தோர் வாக்குரிமை, ஆப்ஷன் சி மக்கள் இறையாண்மை, ஆப்ஷன் டி கூட்டாட்சி அரசு நெறிமுறை கோட்பாடு. எந்த கொள்கையின் அடிப்படையில் இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் அரசு நெறிமுறை கோட்பாடு. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். நெருக்கடி நிலை காலங்களில் இந்திய அரசியலமைப்பு எந்த ஆட்சி கொண்ட தன்மை உடையதாக உள்ளது? நெருக்கடி நிலை காலங்களில் இந்திய அரசியலமைப்பு எந்த ஆட்சி கொண்ட தன்மை உடையதாக உள்ளது? ஆப்ஷன் ஏ ஜனநாயக ஆட்சி, ஆப்ஷன் பி கூட்டாட்சி, ஆப்ஷன் சி ஒற்றை ஆட்சி, ஆப்ஷன் டி மத சார்பற்ற ஆட்சி. நெருக்கடி நிலை காலங்களில் இந்திய அரசியலமைப்பு எந்த ஆட்சி கொண்ட தன்மை உடையதாக உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ஒற்றை ஆட்சி. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இன்றைக்கு இரு கட்சி ஆட்சி முறைக்கு உதாரணமாக உள்ள நாடு எது? இன்றை இன்றைக்கு இரு கட்சி ஆட்சி ஆட்சி முறைக்கு உதாரணமாக உள்ள நாடு எது? Option A America, option B Russia, option C France, option D England. இன்றைக்கு இரு கட்சி ஆட்சி முறைக்கு உதாரணமாக உள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் அமெரிக்கா. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். நம் சோழர் ஆட்சி காலத்திலேயே ஜனநாயக குடியரசு இருந்ததை பற்றிய ஆதாரங்கள் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? நம் சோழர் ஆட்சி காலத்திலேயே ஜனநாயக குடியரசு இருந்ததை பற்றிய ஆதாரங்கள் எங்கு உள்ளது? Option A Thanjavur, option B Uraiyur, option C Kanchipuram, option D Uthiramerur. நம் சோழர் ஆட்சி காலத்திலேயே ஜனநாயக குடியரசு இருந்ததை பற்றிய ஆதாரங்கள் எங்கு உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் உத்திரமேரூர்.